KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை எங்களிடம் தெரிவியுங்கள். ஒன்று. சிவபுராணம். சிவபுராணம் என்பது சைவ மத நூல்களில் மிகவும் முக்கியமானது. இதில் சிவபெருமான் பற்றிய கதைகள், ஸ்தோத்திரங்கள் மற்றும் ஆன்மீக போதனைகள் விவரிக்கப்பட்டுள்ளன. புள்ளி இரண்டு. ஸ்லோகம். சிவபுராணத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, விடப்பெரிது யதா பினகின்னோ ரூப யதா விஷ்ணோர்மஹாத்மன் ததா பினகினாம் டேனியேட் ததா விஷ்ணு ச பாவயேட். புள்ளி மூன்று. ஸ்லோகத்தின் பொருள் விளக்கம். எப்படி போல ஒருவர் விஷ்ணுவை நினைப்பார், அதுபோலவே பினாகி சிவபெருமான் யையும் நினைத்து பார்க்க வேண்டும். இதன் அர்த்தம், சிவனும் விஷ்ணுவும் இருவரும் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடுகள். ஒருவரை மட்டும் உயர்த்தி பிறரை தாழ்த்துவது அல்ல, இருவரையும் சமமாக உணர்வதே உண்மையான பக்தி. புள்ளி நான்கு. கார்த்திகேயன் விளக்கம். சிவனோ விஷ்ணுவோ எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த உருவம் மனிதன் பஞ்சேந்திரியங்கள் மூலமாக இறை சக்தியை உணர்வதற்கான ஒரு முயற்சி. இதனை புரிந்து கொண்டு பக்தி மட்டுமே முக்கியம் என்று உணர்வது போதும். வீடியோ உருவாக்கும் எழுத்து எஸ் கார்த்திகேயன்.